உங்க பொண்டாட்டிக்கு சோறாக்கி போடுறதுக்கு பாத்திரம் வளர்க்கறதுக்கு நீங்க பெத்த பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு அந்த வேலையை உங்க அம்மாவால செய்ய முடியல வச்சுக்கோங்க அவங்களே வேண்டாதா சொல்லிருப்பீங்க அட பெத்த பிள்ளைங்க மண்ணல நின்னா மங்கி போயிருவாங்கன்னு மடியில போட்டு வளர்த்தவங்க தான் அப்பா அம்மா அவங்களுக்கு வயசானதுக்கு அப்புறம் கூட வச்சுக்கிட்டா உங்களுக்கு பாரமாவும் இருக்கு ஏதாவது பேச காரமாவும் இருக்கு பத்து மாசம் குழந்தையில பல்லு வராம நீ பேச பேச்ச என்ற போய் பல நாட்டு பாஷா பேச பெருமைப்பட்ட உங்க அப்பண்டா இன்னைக்கு நீ நாக்கு மேல பல்ல போட்டு அந்த அப்படியே வேண்டான்றியா உன்ன பெத்தவனுக்கு என்றா பெருமை அப்படின்னு ஆத்தாலும் இருக்கும் தெரியாதா அவங்களோட அருமை